பாலமக்கா, ஏ பாலமக்கா, வீட்டுல போய் பார்த்தவன ஆளை காணாம. உன் மாமியார் சொன்னா என் மருமக கிணத்துக்கு போயிருக்கா, மோட்டர் ஓடுது கிணத்துல அப்படின்னா. சரி வீட்டுல நிறைய ஆள் தண்ணி ஆகி போச்சு பத்தியா, ஆனா இங்க துவைச்சிட்டாலான்னு வந்தேன். தண்ணி ரொம்ப நேரம் உடம்புல மோட்டர் பண்ணி நிப்பாட்டிடுவியா?
கிணத்துல தண்ணி குறையதான் கிடக்குன்னு செத்தி நேரம் ஓட, ஒரு அரை மணி நேரம் ஓட. அதுக்குள்ள நீங்க துணியெல்லாம் துவைச்சிருங்க. பழக்க விட்டுட்டு துவையாம இருக்காதீங்க, வேக வேகமா துவைங்க. தண்ணி இல்ல பிறகு மோட்டர் நிப்பாட்டிட்டு அப்புறம் ஏன் நிப்பாட்டின்னு கோவப்படாதீங்க.
கிணத்துல தண்ணி இல்லைன்னா மோட்டர் நிப்பாட்டு தானக்கா செய்யணும். சரி சரி நாங்க சீக்கிரம் துவைக்கோம். எப்படி இந்த கிடங்குல கொஞ்சம் தண்ணி கட்டி கிடக்கும்ல, அதை வச்சு அலசிக்கணும். துவைக்க துவைக்கும்.
எத்தனை நாள் என் தோட்டம் துணி தைக்காங்க துணி தைக்கான்னு கூப்பிட்டுருக்கேன். எங்களுக்கு வீட்டுல தண்ணி இருக்கு, நாங்க எல்லாம் துணி தைக்க. அப்படி மேல இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரு வேலை நெறி பண்ணிருக்கேன். துணியை கூப்பிடாம இன்னைக்கு வந்துட்டேல. ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டேல, சரி பழக்கோட்டு போவான்னு கூப்பிட்டா கூட வர மாட்டேல. இன்னைக்கு காரியம் ஆகணும்னு துணி மட்டும் அள்ளிக்கிட்டு வந்திருக்கேல.
ஏக்கா இப்ப போல நட்டு பட்டு எப்படி தண்ணி பாருங்க, கிணத்துல தண்ணி இல்லைங்க, செத்தி நேரம் மோட்டர் ஓடுங்க. நட்ட நடுவே தழுக்கிறது போல அவ்வளவு சீக்கிரம் காஞ்சி போகும் போல நடுவே எல்லாம். நீ பாத்து நட்டானா வேற பரவ கடலை பத்தி எதுவும் போட்டானா நஞ்சைய பிடிச்சி நட்டு வச்சிருக்க. இது என்னத்தை பொழைச்சு வரப்போது, இன்னும் கோடை காலம் எவ்வளவு இருக்கு.
எல்லாம் ஒரு கோடை மழை வந்துடாலான்னு மழையை நம்பிதான் நட்டுப்பட்டு இருக்கு. எப்படி மழை வரும், கோடை மழை வராம எங்க போகுது? அந்த நம்பிக்கையில தான் நட்டுப்பட்டு இருக்கு. இல்லைன்னா மனுஷனுங்க விளைஞ்சா மனுஷனுங்க, இல்லைன்னா ஆடு மாடு விட்டு மேய்ச்சிட்டு போகுது, எதுக்கா ஒண்ணுக்காவது ஆகாத அப்படின்னு தான் நட்டு போட்டிருக்கு.
ஏன் பாலமக்கா உன் வீட்டுல என்ன ஒரே சத்தமா கேட்க சண்டையா உனக்கு உன் பிள்ளைக்கு சங்கீதா இருக்கும். அங்க நடமாட முடியல, என்ன சத்தக்காடா இருக்கு, ஏன் இப்படி சத்தம் வருது? இவெல்லாம் சும்மா தானே இருந்துட்டு திடீர்னு ஏன் சண்டை போடுறது? அவளுக்கு என்னாச்சு? உன் முக ஒண்ணு போக்கு சரியில்லை போல. அங்க எங்க உன் மொபைலை பத்தி பேசிட்டு இருக்காங்க, யாரும் காதலிக்க காதலிக்கான்னு. ஏன் பாலமக்கா, ஏன் அப்பா ஒரு இடம் போக முடியல. டீ கடைக்கு போனாலும் அங்கதான் பழக்கிறதா, மளிகை கடைக்கு போனாலும் அங்கதான் பழக்கிறதா, ஹோட்டலுக்கு போனாலும் அங்கதான் பழக்கிறதா, எங்க பார்த்தாலும் ஒரே சங்கீதா பழக்கம் தான் வருதா. நீ என்ன உன் பிள்ளைய கண்டிச்சு வச்சியா என்ன கண்டிச்சு சத்தம் போட்டு வை. எல்லாரும் இப்படி பழக்கிறதால மாப்பிள்ளை இவ்வளவு பேர் பாக்கணும்னா சங்கடமா இருப்போமா. மாப்பிள்ளைக்காரன் விசாரிச்சு எவன் கட்டுவான், ஒரு பையன் கட்ட முடியாத. ஊர்ல எவ பத்தினியா இருக்கா, நாலஞ்சு புருஷனை வச்சுக்கிட்டு ஊர் மேல பூரா அப்படி பழக்கம் பத்தினி மாதிரி பழக்கம். நீ உன் பிள்ளைய சத்தம் போட்டு வை.
ஆமா, ஊர்ல எவதான் உத்தமையா இருக்கா? என் பிள்ளைய குறைச்சதா குறைச்சதா ஒழுங்கு ஒரு பிரியனோட கட்டுப்பட்டு இருக்காங்க. நாலேஜ் பிரியனோட அலையில அவன் என் பிள்ளைய பத்தி பேச, என்ன பத்தி பேச, என்ன பத்தி பேசினா அவளுக்கு காலம் கிடையாது, காலம் எச்சி கிடையாது. என் பிள்ளைய பத்தி பழக்கிறதால பழக்கம். அவ சில்லாட்டு பிக்க ஆள் இல்லாம எவன் சொன்னா நிறைய சில்லாட்டு பிச்சுட்டாங்க. சில்லாட்டு சும்மா இருக்க பிள்ளைய அதை என்ன பத்தி பேசுறா?
அக்கா காதலிக்கான்னு மட்டுமே பேசாதா? உன் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டுல சொன்னாவ, எங்க கோயில கூட்ட நான் தாலி கட்டிட்டாங்க ரெண்டு மாசமா அப்படியா அப்படிலாம் பாக்க. நீ என்ன ஒண்ணு தெரியாத மாதிரி பூசி மழுத பூசி ஏன்ட பூசி மழுத ஊர்ல நாளையில எதுவும் சொல்லாமே இருப்பாவ. அது ஊரு புறம் பறவை கிடக்கு. அவ அந்த பயலுக்கு உண்டாயிட்டா அதான் பிடிச்ச அவன் கோயிலுக்கு தாலி கட்டிட்டா, தாலி கட்டி சட்டுகளை மறைச்சு வச்சிருக்கான்னு சொல்லுதா, அவன தெரியாது.
எவன் சொன்னா அவ பிள்ளை அந்த மாதிரி ஓடி இருக்குமா இருக்கும், அப்படி கல்யாணம் முடிச்சு சட்டுக்குள்ள தாலி ஒழிச்சிட்டு இருக்குமா இருக்கும். அவ பிள்ளை ஒழுங்கா இருக்க போல. என் பிள்ளைய சொல்றா, என் பிள்ளைய என் பிள்ளைய சொல்ல எவளுக்கு அருகதை கிடையாது. எவ ஒழுங்கா இருக்கா என் பிள்ளைய சொல்றதா?
அதான் எங்கிட்ட சண்டைக்கு வராத, உன் பிள்ளை வர இல்ல என் பிள்ளை வரல, எல்லாம் நம்ம பிள்ளை தான் அப்படி மனசுல நினைச்சுட்டா உன்கிட்ட சொல்லுது. உன் பிள்ளைய சத்தம் மட்டும் வாயின்னு. இன்னொரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கா, அது கடந்து போகணும். இவன் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அப்புறம் அந்த பிள்ளை யாரும் பொண்ணு கேட்டு வருவா. அதனால சொல்றத நீ சத்தம் போட்டு வாயின்னு. அவ காதலிக்க பையன் பேர் ஏதோ பூமியா மாமியா என்னமால சொன்னாவா, பூமியா என்னமால சொல்லி கிடந்தாவா. நீ என்னன்னு விசாரிச்சுக்காவ, மோட்டை விசாரிச்சு சத்தம் போட்டு வை.
ஊர்ல எவதான் பத்தினியா இருக்கா? வீட்டுல ஒரு புருஷன், காட்டுல ஒரு புருஷன், எங்க போனாலும் போற இடம் போனா புருஷன் வச்சிருக்கா. இவ என் பிள்ளைய பத்தி பேச அவளுக்கு என்ன தகுதி இருக்கா? அவ பிள்ளை வச்சு ஒழுங்குல வார்த்தைக்கா, ஒழுங்குல ஒழுங்குல வார்த்தை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. காதலிச்சது ஒருத்தனை, கெட்டுப்பட்ட ஒருத்தனை, பிள்ளை பிறந்தது ஒருத்தன், அப்படி கேவலப்பட்டு அலைதாள்வ. இவள என் பிள்ளைய பத்தி பேச, என் பிள்ளைய பத்தி என் பிள்ளைய பத்தி பேச எச்சிக்கிற முடியல காணமே கிடையாது. காணா அலைதாள இவ்வளவு உயிரோட சீலை உடுத்திக்கிட்டு சாவலாம இவனையும் வந்து.
ஏக்கா நாங்க சொன்ன ஊர்காட்டுல போய் கேட்டுவிடாத. அதான் சொல்லுவாள், ஆமா இவ்வளவு ரெண்டு நாள் ஆட்டிக்கிட்டு போனாலும் அவ கிணத்துக்கு துணி வைக்கணும்னு பூரா அங்க போய் ஒப்பிச்சிருக்காங்க. ஒப்பிச்சு இவ்வளவு இருக்கிற வேலையில அங்கேயும் இங்கேயும் கேட்டு வெறும் கோழி சொல்லி அப்படிம்பாவ. நீ தண்ணி பிடிக்க போனா உன் காது பட பேசுவா. அப்ப நீ விட்டுறாத, ரெண்டுல ஒண்ணு பாக்காம விட்டுறாத, சண்டை போட்டு வந்துரு. அவளுக்கு சத்தம் போட்டு எல்லாம் பொண்ணுக்குன்னு எவனை கேட்டாலும் இப்படிதான் சொல்லி அனுப்புவா. ஊர்ல ஒருத்தர் காதலிச்சு அவனை போய் பொண்ணு கேட்டு பொண்ணு கேட்டு அவன் பொண்ணு கட்டிச்சு அந்த பையனோட ஓடுவா அப்படிம்பா. நீ சத்தம் போட்டு வைதாயே. ஏன் ஊர்காட்டுல ஒரு பையன் யாரை பார்த்தா நீங்க சங்கீதா சொந்தக்காரா நீ சங்கீதா சொந்தக்காரா அப்படின்னு கேட்டாலே ஒரு ஆள் விட மாட்டாங்க. எல்லா ஆளையும் பிடிச்சி கேட்டாதான் அவங்க தூரத்துல இல்ல பக்கத்துல அந்த பையன் நீ பாத்திருக்கே பாக்கலையாக்கா பாதி அவனாதான் வந்த கேட சங்கீதாவுக்கு. சும்மா ஊர்ல மட்டும் ஆள் அம்பட்டு சம்பட்ட பூரா கேட்டா சங்கீதா சொந்தமா சங்கீதா சொந்தமா. அந்த பையன் யாரும் விசாரிச்சவன சத்தம் போட்டு வை. அந்த பையன் வேற யாரும் இல்ல, அந்த சங்கீதா காதலிக்க பாரு, அந்த பையன் பூமி பூமிங்க ஐயா அந்த பையன் தான். அவன் சங்கீதா சொக்கார யாரும் தடுத்தாலே தானே சொக்கார்ட்ட பேசி சொக்கார் மூலமா சங்கீதா வீட்லயே பொண்ணு கேட்கணும் இருக்கா அப்படின்னா பொண்ணு கொடுப்பானா. அவன் பொண்ணு கேட்டா அவனை செருப்பால அடிச்சு அவன் பயந்து போய் சொக்கார யாரும் அப்படி கேட்டாலே தான். உடனே கேட்டா நான் ஏன் அப்படித்தான் கேட்டேன், எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ட்டு. சும்மா நமக்கு கொண்ட முடிய பிடிச்சி சண்டை போட நம்ம மண்டையில முடியல மூளையில பாவ. ஏன் மொட்டை உனக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படிம்பாவ. நமக்கு எதுக்கு நான் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில.
ஏக்கா வாண்ட கேட்டிருக்கானே, நீ அவனை சும்மா அவட்ட விளக்கு மாத்த கொண்டு நாலு ஜா சாத்திட்டு அவன் தெரு தெருவா புறக்கிட்டான். அந்த புறக்கி பயிலுக்கு ஏன் பிள்ளைய கொடுக்கணுமா, ஏன் பிள்ளைய கட்டுறது தெரு தெருவா கேட்ட அலையதான். நான் கையில மட்டும் கிடைச்சா நான் விளக்கு மாற பிய பிய அடிச்சு மரத்துல கட்டி தலையில தொங்க விட்டு தொங்க. அவனை என் கண்ணுல சிக்காம இருக்குது இல்லைன்னா அவனுக்கு அன்னைக்கு தான் உயிர் இருக்குது, கடைசி நாளா இருக்கும்.
அடுத்த பிள்ளைய அடிச்சு நமக்கு என்ன ஆகுது? நம்ம பிள்ளை ஒழுங்குல இருந்தா அடுத்த பிள்ளைக்கு நம்ம பிள்ளைகிட்ட வந்து பேச போகுது. நம்ம பிள்ளை சரியில்லை, நம்ம நம்ம பிள்ளைய தான் கண்டிச்சுக்கணும். அடுத்த பிள்ளைய சொல்லி ஒண்ணும் ஆகுது கிடையாது. இவன் சொல்லிருப்பாளா இருக்கும், என்ன விட்டுறாதீங்க என் வீட்டுல இருந்து பொண்ணு கேளுங்க, பொண்ணு கேட்டு எப்படியா என்ன கல்யாணம் முடிச்சுக்கான்னு சொல்லிருப்பாளா இருக்கும். அதான் சொக்கார யாருன்னு விசாரிச்சுட்டாலே தான் இவ்வளவு கெட்டணும்னு இவளை ஃபர்ஸ்ட் விளக்க மாத்தாலும் அடிச்சு அவன் தானா சரியா போறான். நீ என்னடி சொல்ல விளக்க மாத்த கொண்டு சாத்துங்க சும்மா ஏன் பாலமாக்கா நீ அப்படி அடிச்சு விடாத. இப்ப உள்ள பிள்ளைகள் புத்தி கட்டி போய் எது ஒண்ணு பண்ணிடும் மேல கீழ ஆயிட்டு அப்புறம் நமக்கு தான் சேர. இவ்வளவு வளர்த்தி வந்துட்டு பிள்ளைய சாவ கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி எதுவும் பண்ணிவிட பக்குவமா பேசு. எப்படி பேசினா அவ மாறுவாளோ அப்படி பேசி ஆளை மாத்த பாரு. நீ கை வைக்க காலை வைக்கணும் அப்படி அடிச்சு விடாத, அப்புறம் அவ எது தப்பான முடிவு எடுத்துவா.
அதாவது எனக்கு ஒரே கேவலமா இருக்கு. வீட்டை விட்டு வெளியே போய் எனக்கு மனசே இல்லை. என்ன செய்ய, தண்ணி வைக்க ஆள் என்ன கிணத்துக்கு வந்தேன். இங்க ஒரு ஆள் வராம இங்க நீங்க ரெண்டு ரெண்டேல எங்க போனாலும் செத்த துக்கம் விசாரிச்ச மாதிரி உன் பிள்ளை அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு என்கிட்ட கேட்க எனக்கு ரொம்ப மனசங்கடமா இருக்கு. இவளை பெத்துட்டு நான் படாத பாடு படாத மாதிரி இவ்வளவு விளக்கமா தான் வந்து சாத்தினால வேணா அடங்குவா சும்மா இருப்பா.
நீ அந்த கால அந்த நேரத்துல காலகாலத்துல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டிச்ச உனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? அவ போன விட்டு ஒரு பிள்ளைய பார்த்தாலும் பிள்ளை ஒன்றைக்கும் புதுசா வந்தப்ப சரியாயிருவா, மாமி வந்த இழுங்கு பட்டா சரியாயிருவா. அதை விட்டுவிட்டு என் பிள்ளை படிக்கா படிக்கான்னு நீ இவ்வளவு நாள் இவ்வளவு வயசு வரைக்கும் வச்சிருந்தா அவ இன்னும் பண்ண இதுக்கு மேலையும் பண்ணதான் செய்வா. பொட்ட பிள்ளை எல்லாம் இவ்வளவு வயசு வரைக்கும் வச்சுக்கூடாது. பெத்தவன் எவ்வளவு நாள் வயசுல நெருப்பு கட்டிட்டு இருப்பான், பொட்ட பிள்ளை வச்சிருக்கான் பொட்ட பிள்ளை வச்சிருக்கான்னு. அதை அது திறந்த மணிக்கு அலையுதா இஷ்டத்துக்கு. சீக்கிரம் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டிட்டு வழியே பாரு. நீங்க என்ன சொல்லிவிட்டே படிக்கல நல்லா கிரமமா இருந்து படிக்க, படிப்பு ஒண்ணுதான் முக்கியம். அது பாட்டு காரியமா இருக்கு படிப்புல. இந்த தருதலே அலையுது இப்படி அலையுது. கூட படிக்கிறவன் காதலிப்பாளா இருக்கும், அதான் இவளும் காதலிச்சுட்டு அலையுதா. மாதிரி மித்த பிள்ளைலாம் கிரமமா இருந்து படிக்கல வேலைக்கு போகல, நம்மளே இது படிச்சு வேலைக்கு போ, நம்ம தான் சாணி அழுத நம்ம பிள்ளைகளாவது படிச்சு நல்லா வேலைக்கு போட்டோன்னு பார்த்தா அது என்னன்னு இப்படி கீழடி வேலை கீமுட்டி வேலை பார்த்துட்டு அலையுது.
நம்ம தான் கிடந்து ஆடு மாடு மேய்ச்சி சாணி அள்ளி வெயில கிடந்து சங்கடப்படுதான். விவசாய வேலை பார்த்து சின்ன பின்னமா ஆகுதான். நமக்கு அந்த பிள்ளைகளாவது நாலு எழுத்து படிச்சு எண்ணெயில இருந்து வேலை பார்க்க காத்தாடி கீழே இருக்கும்ல நினைச்சு படிக்க வச்சு விட்டோம். ஒரே விவசாய வேலை தெரியாத சாணி எப்படி அண்ணன் கூட தெரியாது சாணி அப்படி வளர்த்த என் பிள்ளைய அது என்ன எனக்கு இல்லாத வேலை பண்ணிட்டாரு, இல்லாத வேலை ஒரு குடியான பார்த்து கட்டிட்டு அதெல்லாம் அடங்கும்.
சரி பாலமாக்கா ஆனது ஆயிப்போச்சு. என்ன செய்ய, நீ பிள்ளைகிட்ட பக்குவமா பேசி மனசு மாத்த பாரு. சும்மா குடியானு கட்டிக்கணும் அவனை கட்டிக்கணும் வந்தோம் பணம் பிடிச்சி கட்டிக்காத. அப்புறம் எதா வேணாலும் நம்ம தான் மீனுக்கு நமக்கு தான் சங்கடமாகும். காலத்துக்கு அது நமக்கு சங்கடம். நம்ம பிள்ளைய நம்மளே பார்த்து கட்டிச்சிட்டோமே அப்படின்னு மனசு உறுத்திட்டே இருக்கும். அது எதுக்கு பக்குவமா பேசி ஒண்ணு காலம் போனது போட்டு இன்னும் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சீக்கிரம் கட்டி கொடுக்க வழியை பாரு. இன்னும் வீட்டுல வச்சுட்டு இருக்காத.
என்ன சின்னதாயும் கட்டி கொடுத்தோமே, சின்னதா இருந்த இடம் தெரியுமா, போன இடம் தெரியுமா, அப்படி அமைதியா இருந்து கிரமமா இருந்து காலத்தை கழிக்க கிரமமா இருந்தாலும் பத்தா வீட்டுல இவ்வளவு மாதிரியா ஒண்ணு இல்லாம சும்மா சிறுத்துட்டா சிறுத்து ஒரு வேலை செய்தால வீட்டுல சும்மா மினுக்கு சும்மா அந்த நாலு முடி பம்ப பட்டன் விரிச்சு போட்டுக்கிட்டு எங்கனையாவது ஊர் வழி ஏறிக்கிட்டு நினைச்சதை தின்னுபுட்டு என் மாமா மாமியார்ட்ட ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு அப்படிலாம் அலையுதா. சின்னதாக்கி பேர்கால வேற இருக்காதே, ஏகப்பட்ட செலவாகும், அதுக்கு என்ன செய்யன்னு தெரியல. இனி இவளுக்கு கல்யாணம் கையில எடுத்தா இது ஒரு அமௌண்ட் ஆகும், என்னதான் செய்யவோ தெரியல. இந்த பிள்ளைய வச்சுட்டு நானே படாத பாடுபடுறேன்.
ஏக்க ஒண்ணு என்ன ஆக ஓகனா நிறைய செலவு பண்ணி கல்யாணம் முடிக்கிறதா? ஒரு நல்ல மாப்பிள்ளை வேலை பாரு. பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுல நாலு நாலு ஆளை வச்சு கல்யாணம் முடிக்க பாரு, சிம்பிளா முடிக்க பாரு. ரொம்ப நெருங்கின சொந்தத்தை மட்டும் கூப்பிட மாதிரி ரொம்ப ஆளெல்லாம் ஒண்ணு கூப்பிடாத. சின்னதா கூப்பிட்ட மாதிரி ரொம்ப போட்ஸாலாம் நடத்தாண்டா. எவனே நாலு ஆளை கூட்டு வந்து காது காது முடிச்ச மாதிரி கல்யாணத்தை பண்ணி முடிக்க பாரு.
கடைக்குட்டி பிள்ளை இருக்கதான் செய்யுது. அதை பத்தி யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிதானே உன் பிள்ளை அங்க பார்த்தேன் என் பிள்ளை இங்க பார்த்தேன்னு அது வீட்டை விட்டு வெளியே போகுது. படிப்புண்டு தான் வேலை ஒண்ணு அப்படியே கிரமமா இருக்கு. தாத்தா பாட்டி என்ன சொன்னாலும் ஒரு வார்த்தை நீனு பேசாத, அப்படி இருக்கு. இந்த பிள்ளை இருக்க ஒண்ணுக்கு ஆகாது. அந்த பிள்ளைக்கு எதிர்மாற அந்த பிள்ளை என்ன செய்யுது? என் வயித்துல இருந்து பிறந்துக்கு நினைச்சு எனக்கு ரொம்ப மனசங்கடமா இருக்கு. ரா படுத்த உறக்கமே இருந்தது பிள்ளைய நினைச்சு நினைச்சு.
என்னக்கா செய்ய, பெத்து ஆளை வேலை வளர்க்கதான் முடியும். அது வளர்ற விதம் அப்படி இருக்கல. நம்மளும் என்னதான் சொல்லி கொடுத்தாலும் சேரு சேக்காளி அப்படி இருக்கல. என்ன செய்ய, நம்ம நம்மளும் நல்லா படிங்க நல்லா படிங்கன்னு சொல்லி பல்லடத்துல சேர்க்காது கூட்டாளியோட சேர்ந்துக்கிட்டு கண்டதை வாங்கி தின்னுக்கிட்டு கண்டதனமா அலையணுங்க. நம்ம என்ன செய்ய, வளர்த்ததே வளர்த்தாச்சு, குறையும் வளர்த்து ஒரு நல்ல பையன் கையில புடிச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம கடமை முடிச்சுன்னு சும்மா இருக்க மாதிரி என்னதான் செய்ய முடியும் நம்மளால? அது வரைக்கும் பொறுத்து இரு. பார்த்தா சுப்பு குட்டி அண்ணங்க போய் தான் உன் காலங்கள் எல்லாம் உன் மொவா செஞ்சது ஏதோ ஒரு குடிகார ஒரு மாறிப்பட்டு கோகானா அப்படின்னு ஒண்ணு அடிச்சோம் ஆத்தா விட்டு ஆட்டிருப்பான். புள்ள இருக்கான் பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு தெரியல. இவ்வளவு ஒரு ஆத்தான புள்ளைகளுக்கு லட்சணத்தை பாரு லட்சணத்தை அப்படின்னு அடியோன்னு போட்டு அடிச்சுவிடா. சுப்பு குட்டி ஆனா ஒரு அமர்ந்த ஆள் கொஞ்சம் விவரமான ஆளுன்னா அது பாட்டு சும்மா இருக்கு. நம்ம பிள்ளை தந்தது நம்ம பொண்டாட்டி என்ன செய்வான்னு பொறுத்து பொறுத்து போகுது.
பிள்ளைகளுக்கு கட்டுப்பது காரணமா என் அப்பா தான். கேட்க நேரம் பூரா ரூபாயை கொடுத்து என்ன ஏது எதுக்கு வேணும் ஒரு வார்த்தை கேட்கறது கிடையாது. ஆஹ் என் மகன் ரூபாய் கேட்டா குடுக்கணும் குடுக்கணும் அப்படின்னு கொடுத்து பூரா சோவாரி ஆக்கி கொஞ்சம் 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 சின்ன பிள்ளைல அடிச்சு பார்த்தா தானே பிள்ளைகள் சொல்லி வச்சு கேட்க. என் தங்கம் என் பட்டு என் செல்ல என் பிள்ளைகளை அடிக்க கூடாது, என் பிள்ளை மேல கை வைக்க கூடாது, என் பிள்ளை சொன்னா கேட்கும் அப்படின்னு அந்த பிள்ளைகளை பூரா சோவாரி ஆக்க அப்பா தான். இப்ப ஏதாவது என் மாத்திரம் இருக்கட்டும் அவருக்கு இருக்கு. அப்புறம்.
சரிக்கா, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. நீ வேற கிணத்துல தண்ணி குறையதான் கிடக்கு, கொஞ்ச நேரம் தான் மோட்டர் ஓடுன்னு சொன்ன. பேசி பேசி என்ன பொழுது போயாச்சு, நேரம் போயாச்சு. மோட்டர் நிப்பாட்ட போறேன்னு செட்டி நேரத்துல நாங்க துணி தைக்க துணி தைச்சிட்டு போறோம் வீட்டுக்கு.